ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வாழைப்பூ பொரியல் எப்படி செய்யலாமா பார்க்கலாம் வாங்க. நம்ம சேனல் புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ வந்து வாழைப்பூ எடுத்திருக்கேன். இது எல்லாமே க்ளீன் பண்ணி எடுத்துகிட்டுக்கோங்க. அது நீட்டாக ஒரு காம்பு மாதிரி இருக்கும். அதுவும் கீழே வந்து வெள்ளை கலரில் ஒன்று தொப்புள் சொல்லுவாங்க. அது எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ நான் க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ வந்து சின்னதாக நறுக்கி வந்து மோர் தண்ணி இருந்தால் நீங்கள் மோர் தண்ணி எடுத்து வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. என்கிட்ட மோர் தண்ணி இல்லாததுனால நார்மல் வாட்டர்லேயே வாஷ் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ கூட வந்து கொஞ்சமாக மஞ்சத்தூள் போட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ ஒரு வந்து பாத்திரத்தில் மாற்றி விட்டுக்கோங்க. அது வந்து நல்லா போட்டு ஒரு கொஞ்சம் கால் மணி நேரம் ஆஃப் அன் ஹவர் நல்லா கொதித்து வரட்டுங்க. நல்லா அதுலேயே வந்து வெந்துடுச்சுன்னா நல்லா சூப்பராக இருக்கும். இப்போ வந்து நல்லா வெந்துடுச்சு. இப்போ வந்து நம்ம எடுத்து வச்சுக்கலாம். இப்போ வந்து நான் ஒரு பாத்திரத்தை கடாய் வச்சு கொஞ்சமாக தேவையான அளவு ஆயில் ஊற்றிருக்கேன். கொஞ்சமாக உளுந்து, கொஞ்சமாக கடலப்பருப்பு, கொஞ்சமாக கடுகு எல்லாம் பொரிஞ்சு வரட்டும். இப்போ வந்து மூணு பச்சை மிளகாய் கீறி வச்சுருக்கேன், அதை போட்டுக்கோங்க. கொஞ்சமாக வெங்காயம் எடுத்திருக்கேன், அதை போட்டுக்கோங்க. கொஞ்சமாக ரெண்டு இனுக்கு கருவேப்பிலை எல்லாத்தையும் போட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வதங்கினதுக்கப்புறம் நம்ம வந்து வடிகட்டி ஃபில்ட்ரு பண்ணி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா வாழைப்பூ, அது எல்லாத்தையும் அதில் போட்டு நல்லா கிளறி விட்டுக்கோங்க. இப்போ வந்து நம்ம வாழைப்பூ தேவையான அளவு சால்ட்டு உப்பு வந்து சேர்த்து விட்டுக்கோங்க. இப்போ நல்லா வாழைப்பூலாம் பொரிஞ்சு வருது. இந்த டைமில் வந்து ரெண்டு முட்டை நான் சேர்த்து நல்லா கிளறி விட்டுக்கோங்க. நல்லா அடி பிடிக்காத அளவுக்கு கிளறி விடுங்க. எனக்கு கொஞ்சம் லைட்டாக அடி பிடிச்சிருச்சு. நல்லா நல்லா அழுத்தி பிடிச்சி கிளறி விட்டுட்டே இருங்க. நல்லா ஃபுல்லாக கிளறி விட்டுட்டே இருங்க. ரொம்ப கொஞ்சம் ஸ்பீடுலேயே வைக்காதீங்க, ஸ்லோலேயே வச்சு நல்லா கிளறி விடுங்க. நல்லா சூப்பராக இருக்கும் வாழைப்பூவு. நீங்கள் வேணால் வீட்டில் வேணால் ட்ரை பண்ணி வேணால் பார்த்து சாப்பிட நல்லா சூப்பராக அருமையாக இருக்கும். நம்ம சேனல் ரொம்ப பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா சூப்பராக துவர்ப்பத்தன்மை இல்லாமல் நல்லா சூப்பராக இருக்கும். வீட்டில் வேணால் ட்ரை பண்ணி வேணால் பாருங்கள்.